உன் வேலையை பாரு. உன் வேலை என்ன? ஃபர்ஸ்ட் நீ உங்க போலீஸ் வேலையும் சரியா பண்ணல. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு இங்க மாநில தலைவரை நீ என்ன பண்ண? அப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களோட அண்ணாமலை பெரிய தலைவரா, இல்ல வந்து டிடிவி தினகரனோட அண்ணாமலை பெரிய தலைவரா? இவங்களுக்குலாம் அரசியல் தெரியாதா? ஸோ அதனால அண்ணாமலைக்கு இங்க வந்து பேசுறதுக்கு தகுதியும் கிடையாது. அவருக்கு என்ன தெரியும்? பாலிடிக்ஸ் பத்தி என்ன தெரியும்? என்ன கிழிச்சிட்டாரு அப்படி? தமிழ்நாட்டுல பாஜக உடையும், இருக்கிற சதவீதமும் போயிடும், இங்க படிச்சா வந்து முட்டாளாயிடுவாங்க, லண்டன் போய் படிச்சாதான் வந்து அறிவு ஜாஸ்தி வரும் அப்படின்றது. ஆனா என்னதான் நீங்க அங்க போய் படிச்சாலும் அதே அறிவு தான் இருக்கும். அண்ணாமலைக்கு வாய்க்கு வந்தது ஏதாவது பேசணும், முட்டாள்தனமா பேசி ஒளறி மாட்டிக்கணும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பிக்கை துரோகின்னு சொல்லி டேர்ம் பண்ணியிருக்காரு. கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகும் அதிமுக மேல ஒரு விமர்சனங்களை வைக்கிறாரு. அதுவும் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அவரை டார்கெட் பண்றாருங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
அது காமெடி என்னன்னா, சொல்ற ஆள் வந்து எப்படி இருக்காங்கன்னா, அவரே ஒரு தமிழ்நாட்டுக்கே துரோகி அவரு.
உங்களுடைய பார்வை?
ஏன்னா நான் வந்து கர்நாடகால கன்னடத்துக்காக நான் உயிரே கொடுப்பேன், கடைசி மூச்சு வரைக்கும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, என் மொழி வந்து கன்னடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நான் ப்ரௌடு கன்னடிகா அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ இவரை போய் சொல்லலாமா? துரோகின்ற வார்த்தையெல்லாம் இவர் சொல்லலாமா? துரோகம்ன்றது அப்பட்டமா நம்ம கண்ணுக்கு முன்னாடி மக்கள் கிட்ட எத்தனை காசு அடிச்சிருக்காங்க. ஆருத்ரா விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மக்களோட இப்போ சமீபத்துல வந்து மயிலாப்பூர் அசோசியேஷன் வந்து எத்தனையோ 500 கோடி மேல வந்து பிராமணர்களோட காசா இருக்கட்டும், நிறைய சீனியர் சிட்டிசன்ஸோட காசா இருக்கட்டும், எல்லாரோட காசு கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஏர்ன் பண்ணி பென்ஷன் வாங்கி அவங்க ஏதோ போட்டுட்டு அவங்க வந்து ஓகே நம்மளுக்கு வந்து வட்டி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போய் போடுறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மொத்தமாக எலெக்ஷனுக்காக வந்து செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாஜகவில் ஒருத்தர் வந்து நின்று இருக்காங்க. அவர் தான் அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கு. இன்னி வரைக்கும் அதுக்கான தீர்வு கிடையாது. ஓகேங்களா? இதுல எந்த மாதிரி துரோகம் சொல்லுவீங்க? துரோகம் என்பது வந்து யாரும் பாஜகவுக்கு வந்து என்ன கான்ட்ராக்டா போட்டுருவோம் நம்ம.
இல்ல, நம்பி பக்கத்துல பிரதமர் வந்து எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சாரு.
அவரு வந்து இங்க வந்து நம்பிதான் வந்தாரு. நீங்களும் வந்து இது பண்ணிதான். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை வந்து அதிமுகனாலதான் உங்களுக்கு வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, உங்க சுயமா உங்களால வின் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த கேப்பபிலிட்டியும் இல்லை அப்படின்னும் போது, உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வேண்டான்னு நம்மள வந்து ஒத்து வராது அப்படின்ற ஒரு சமயத்துல நேரடியாக இதுல இருந்து நான் விலகுறேன் அப்படின்றது சொல்லும் போது இது எப்படி நம்பிக்கை துரோகமாகும்? ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து கான்ட்ராக்ட் போட்டா வந்திருக்காங்க.
இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு போயிட்டாரு.
பிரதமர் மோடி வந்து என்னைக்கும் அதிமுக எங்களோட தான் வந்து கூட்டணியில இருக்கணும்னு அந்த மாதிரி கான்ட்ராக்ட் இருக்கா? ஆனா அரசியல் தெரியல அண்ணாமலைக்கு.
இல்ல, தன்னுடைய சுயலாபத்துக்காக எடப்பாடி கட்சியை அழிக்கிறாருன்னு சொல்றாரு,
அண்ணாமலைக்கு இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? இவர் ஃபர்ஸ்ட் எதுக்கு எங்களோட அதிமுக பத்தி கவலைன்னு எனக்கு தெரியல. உன் வேலையை பாரு, உன் வேலை என்ன? ஃபர்ஸ்ட் நீ உங்க போலீஸ் வேலையும் சரியா பண்ணல. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு இங்க மாநில தலைவரை நீ என்ன பண்ண? என்ன பண்ண? ஃபர்ஸ்ட் உன் கட்சி என்ன வளர்த்தாரு?
கட்சியை வளர்த்துருக்கேன்னு சொல்றாரு.
அதான் இப்போ பார்த்தோமே நம்ம, 40 இடத்துலயும் தோல்வி.
பர்சன்டேஜும் கம்மியா இருக்கு. ஒரு என்ன ஏறி இருக்கு, ஒரு பர்சன்டேஜும் ஏறல. 3% இன்னும் தாண்டல தான் நான் சொல்லுவேன். வாடகை தலைவரை எடுத்துட்டு வந்து நீங்க நிக்க வச்சாலும் சரி, எந்த ஊர்ல இருந்து நீங்க தலைவர் வந்து நீங்க மோடியே நிக்க வச்சாலும் இதுதான் கதி. 3% தாண்டல. அதுக்கு அண்ணாமலை ஒரு வேலை செய்யல. ஃபர்ஸ்ட் உன் வேலையை பாரு.
11%ன்னு அவங்க சொல்றாங்க எல்லா இடத்துலயுமே. 11% வாங்கியிருக்கோம் நாங்க.
அது 11% கால்குலேட் பண்ணி பாருங்க நீங்களே. அங்க வந்து டிடிவி தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு, ஏசி சண்முகம் இருக்காரு.
ஆனா எல்லா கட்சிகளுமே கூட்டணியோட தானே நிக்கிறாங்க. நம்ம அப்படி பிரிச்சு பார்க்க முடியும்.
கூட்டணியோட நான் நிக்கிறது வேற, வாடகை தலைவர்களோட நிக்க வைக்கிறது வேற. ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லிட்டு ஏசி சண்முகம் அவர்களை நிக்க வச்சாங்க, ஓகேங்களா? அதையும் தாண்டி நீங்க வந்து ஒரு பர்சன்டேஜ் சங்க் வந்து என்னால உனக்கு கிடைக்குது. நீங்க வந்து சுயமா வந்து அப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களோட அண்ணாமலை பெரிய தலைவரா, இல்ல வந்து டிடிவி தினகரனோட அண்ணாமலை பெரிய தலைவரா? இவங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாதா? ஓபிஎஸோட அண்ணாமலை பெரிய தலைவரா? அவங்க அந்த மூஞ்சிக்கு தான் ஓட்டு போட்டாங்களா? இல்ல. இது வந்து கூட்டணியா இருக்கிறனாலதான் அங்க இருக்கிறவங்க ஓகே நம்ம தலைவர் இங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது போட்டாங்க. ஆனா யாருனாலையும் ஜெயிக்க முடியல. அதுக்கு மிக முக்கிய காரணம் அண்ணாமலை. நான் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் சொல்லலை, இந்த இது வந்து அது எப்பவுமே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஹேபிட். அது நம்ம ஜெயிச்சா பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளோட கம்மியான சதவீதம் தான் அவங்க எடுக்கணும் ஓட்டு. நம்மள மீறி அவங்க இருந்துடக்கூடாது. இல்லைன்னா என்ன தலைவர் பதவிக்கு வந்து ஆப்பு வைப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அந்த அந்த இந்த ஆப்டிக்ஸ்லயே வாழ்ந்துட்டு இருக்காரு மிஸ்டர் அண்ணாமலை. ஸோ அதனால அண்ணாமலைக்கு இங்க வந்து பேசுறதுக்கு தகுதியும் கிடையாது. அவருக்கு என்ன தெரியும் பாலிடிக்ஸ் பத்தி? என்ன தெரியும்? என்ன கிழிச்சிட்டாரு அப்படி அப்படிதான் நம்ம கேள்வி.
அவர் கோயம்புத்தூர்ல அதிமுகவினுடைய கோட்டையிலேயே நான் 2வது இடம் வந்திருக்கேன்.
அது ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடியே 2014 வந்து அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அருமையா வந்து வாக்கு சதவீதம் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து கூட்டணி கிடையாது. கூட்டணி அதே மாதிரி கூட்டணி இல்லாம 40,000 ஓட்டுல தான் தோத்து போயிருக்கு. அது எப்பவுமே பிரதானமா வந்து நீங்க 4-5 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல்ல எப்பவுமே மாத்தி தான் போடுவாங்க. அது பாராளுமன்றத்துக்கு அவங்களுக்கு அந்த அந்த இது இது இருக்கு. என்னன்னா நம்ம வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்க்கு நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடணும், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும். ஆனா வந்து நேஷனல் பார்ட்டிக்கு பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்ன்றது நான் சொல்றேன். இது வரைக்கும் ஒரு நம்மளுக்கான ரைட்ஸ் ஒரு நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா பெருசா ஒன்றும் பண்ணல. பண்ண இடத்துலயே வந்து இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல கீழே டமால் டமால் விழுது, ஓகேங்களா? நான் பண்ணேன்னு சொல்லிக்கிட்ட ஒரு இடத்துலயே இன்னைக்கு டமால் டமால் ஏர்போர்ட்ல விழுது. சில இடத்துல இன்னும் அந்த மணிப்பூர்ல இன்னும் பிரச்சனை ஓயில, காஷ்மீர்ல இன்னும் இறந்து போயிட்டே இருக்காங்க. நம்மளோட ஆர்மி பீப்புள் எல்லாம் இறந்து போயிட்டு இருக்காங்க. டெரர் அட்டாக் இன்னும் நிறுத்தல. ஏகப்பட்ட இடத்துல இன்னும் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, இன்னும் ஃபைனான்சியலா இன்னும் எவ்வளோ பிரச்சனை வரப்போகுது. இப்ப இருக்கிறதே ஃபர்ஸ்ட் மெஜாரிட்டி கிடையாது பிஜேபி.
இப்போ எந்த எந்த இது வச்சு நான் 11% வாங்கிட்டேன்னு அண்ணாமலை சொல்றாரு?
ஆனால் பிரதமரும் அதை என்டார்ஸ் பண்றாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி
அவர் அதே மாதிரி என்டாஸ் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. புரியுதுங்களா? அவரோட கட்சி எப்படி விட்டு கொடுத்து பேச முடியும்? நம்மளுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, ஒருவேளை அவர் சரியா இல்லைன்னா மாத்திருப்பாங்களே, அவர் தானே கண்டினியூ ஆகுறாரு அண்ணாமலை.
யார் இன்னும் இப்ப டேர்ம் முடிய போது என்ன வேணா நடக்கலாம். கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க பார்ட்டி எப்படி வந்து அதிமுக உடைக்கணும்னு ஒரு குறிக்கோளோடு சுத்திக்கிட்டு இருக்காங்களோ, இப்போ வந்து பாஜக வந்து அண்ணாமலை தொடர்ந்தால், நான் தைரியமா சொல்லுவேன், அதை தொடர்ந்தால் அங்க பார்ட்டி வந்து அஞ்சா பிரியும்.
தமிழ்நாட்டில் சொல்றீங்க.
தமிழ்நாட்டுல பாஜக உடையும், இருக்கிற சதவீதமும் போயிடும் அப்படின்றது வந்து நான் தெளிவா அடிச்சு சொல்லுவேன்.
அவ்வளவு உள்ள கோபம் இருக்கா என்ன அவங்க?
கோவம் என்னங்க, ஒரு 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 தொண்டர்களை மதிக்க தெரியலன்னா எப்படி இருப்பாங்க? தொண்டர்களை மதிக்க தெரியலன்னா எப்படி இருப்பாங்க? 500 கோடி சம்பாதிச்சிருக்காருன்றாங்க எலெக்ஷன்ல. நான் சொல்லல இது. அங்கிருந்து இப்ப சமீபத்துல ஒருத்தர் வெளில வந்திருக்காரு, அவரு வெளில அமுச்சு விட்டுருக்காங்க, அவர் சொல்றாரு. அப்புறம் அது சொந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கே வந்து அரெஸ்ட் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இது நானும் ஃபேஸ் பண்ணேன். அண்ணல் அம்பேத்கரோட பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு பிரச்சனை வந்தது. அது நான் இல்லை, நான் எங்கேயோ தூரத்துல இருந்தேன். ஆனா பேர் அக்யூஸ்ல என் பேர் போட்டு விட்டுருக்காங்க. சோ நீங்க வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவர் படிப்பை எப்படி தவறாக யூஸ் பண்றாருன்னா, தவறான அதிகாரத்துக்காக யூஸ் பண்றாரு. மத்தவங்களை எப்படி காலி செய்யணும், மத்தவங்களை அப்ப இப்ப எப்படி காலி செய்யணும்னு ஒரு பின்னோக்கத்துல இருந்தீங்கன்னா எப்படி நீங்க வந்து பார்ட்டி வளர்ப்பீங்க? இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டுக்கு நீ என்ன நன்மை செய்ய போறாரு அவரு?
இல்லை, அதிமுகவே ஜஸ்ட் மிஸ் டெபாசிட் இழந்திருப்பாங்கன்னு சொல்றாரு கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல அதிமுக டெபாசிட் இழந்திருப்பாங்க, ஜஸ்ட் மிஸ்.
அவர் நினைப்பாரு, அவர் நினைக்கிறதுக்கு என்ன வேணா நினைக்கலாமே. அவர் இப்போ லண்டனுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, போ. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து படிப்பே இல்லை. இங்க படிச்சா வந்து முட்டாளாயிடுவாங்க, லண்டன் போய் படிச்சாதான் வந்து அறிவு ஜாஸ்தி வரும் அப்படின்றது. ஆனா என்னதான் நீங்க அங்க போய் படிச்சாலும் அதே அறிவு தான் இருக்கும். ஓகேங்களா? எதுக்கு லண்டனுக்கு போறாரு? அப்படி என்ன படிக்க போறீங்க நீங்க?
அந்த ஃபெலோஷிப்க்கு ஆல்ரெடி அப்ளை பண்ணதுன்னு சொல்றாங்களே, இப்போ பண்ணதில்லை, முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி.
அவர் பயங்கரமா எல்லாமே போய் சொல்லுவாரு. என்ன எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வந்து ஜெட் செக்யூரிட்டி வேணும். வைந்தகோலி தானே நீங்க?
இல்லை,
ஜெட் செக்யூரிட்டி வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க, எதுக்கு? அப்படி என்ன த்ரெட் இருக்கு உங்களுக்கு?
அவர் நேஷனல் லெவல்ல ஒரு லீடரா இருக்காரு, அவருக்கான த்ரெட் இருக்கு.
அது காமிச்சுக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து ஸ்டைலா அவர் நினைச்சுக்கிறாரு. இப்படி பண்ணியாச்சுன்னா நம்ம வந்து தலைவர் ரஜினிகாந்த் மாதிரி நம்மளும் வந்து பாஷா ரேஞ்சில் அவர் நினைச்சுக்கிறாரு. எல்லாமே படம் பில்டப் தான். அண்ணாமலை வந்து படத்தை தான் ஜாஸ்தி படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், புத்தகத்தை படிச்சது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அட்டையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுருவார் போல் இருக்கு.
நான் நிறைய புக் படிச்சிருக்கேன்லாம் சொல்லியிருக்காரு அவர் கடந்த காலங்களில். நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு அவர்.
Very good. அப்போ வந்து நிறைய புக்ஸ் படிச்சிருந்தாருன்னா அவர் இப்ப சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார்னு ஊருக்கே தெரியும் அப்படின்னு. அவருக்கு ஃபர்ஸ்ட் மோடி எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு குஜராத்லன்றது தெரியுமா? அப்போ அண்ணாமலை வந்து சரியா படிக்கல.
சரியா படிக்கலன்னு தான் அர்த்தம். சோ அண்ணாமலைக்கு வாய்க்கு வந்தது ஏதாவது பேசணும், முட்டாள்தனமா பேசி உளறி மாட்டிக்கணும். இல்லைன்னா போய் லண்டன்ல போய் படிக்க போங்க, தயவுசெய்து கிளம்பி போங்க. எதுக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து டார்ச்சர் பண்ணணும்?
இன்னொன்னு, இடைத்தேர்தலில் பயத்துல தான் நீங்க போட்டியிடலன்னு சொல்றாங்க அதிமுக. ஒவ்வொரு காரணமா தேடுறாரு எடப்பாடி.
ஐயா,
அப்போ ஒரு காரணம் சொன்னாரு, இப்போ ஒண்ணு சொல்றாரு.
யாரை பார்த்து பயப்படுறோமா நாங்க? அண்ணாமலை பார்த்தா தோல்விக்கெல்லாம் எதுக்குங்க பயப்படுறோம்?
தோல்வியை கண்டு பயந்து தான்.
தோல்வி என்பது வரும் போகும், சக்சஸும் வரும் போகும். எதுவுமே வந்து ஸ்டாக்னண்டா நிக்காது. ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா நாங்க எங்க மூவ் 2026ல தான் நிப்போம்னா 2026 தான் நிப்போம். அதே மாதிரி இப்ப கலைஞர் அவர்களும் வந்து இடைத்தேர்தலில் வந்து நிக்காம போயிருக்காங்க. அப்போ பயந்தாங்கோலி நீங்க சொல்லுவீங்களா? ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ், அது ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் உங்களுக்கு புரியலன்னா, உனக்கு பாலிடிக்ஸ் புரியலன்னா சைலண்டா உட்காந்துக்கணும். ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் எங்களுக்கு இந்த இன்னும் 1.5 வருஷத்துல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இதுக்கு பயத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன் நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எதுக்கு சொன்னீங்க? எதுக்கு சொன்னீங்க?
நேரமும் பணம்லாம் விரயமாகுது ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணும்.
அப்ப அந்த அந்த ஒரு இன்டென்ஷன் தானே. இன்னும் 1.5 வருஷத்துல வரப்போற எலெக்ஷனுக்கு எதுக்கு இப்போ வந்து அதுக்கு செலவு பண்ணிட்டு மொத்த இதுக்கும் ஃபோக்கஸும் அங்க பண்ணிட்டு எப்படியும் வந்து ஆட்சியில் இருக்கிறது வந்து திமுக. ஓகேங்களா? எப்படியும் இன்னும் 1.5 வருஷத்துல நாங்க வந்து ஆட்சி பிடிக்க போறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது வந்து நாங்க தைரியமா இருக்கோம். ஸ்ட்ராட்டஜிக்கலா we are working towards it. எல்லாமே பக்காவா போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை கேட்டோம்னா அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா? அவங்க அவர் நினைச்சா நினைச்சு போட்டோம், அவர் மக்குன்னு நான் நினைப்பேன், அவ்வளவுதான்.
இன்னைக்கு ஆனால் அவங்க வந்து இடைத்தேர்தலில் பாமக ஆதரவு கேட்குறாங்க, நாம் தமிழரும் ஆதரவு கேட்குறாங்க.
அப்ப எதுக்கு பயந்தாங்கோயின்னு சொல்லிட்டு சொல்றீங்க? பயந்துட்டு நாங்க வந்து தோல்விக்கு பயப்படுறோன்றாங்க. அப்ப எதுக்கு கேக்குறீங்க நீங்க? எங்க சப்போர்ட் எங்க கேக்குறீங்க? என்ன சொன்னார் அவரு? புரட்சி தலைவி அம்மாவோட எங்க அம்மா வந்து பயங்கர தைரியசாலி, பலசாலி, அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் மனைவியும் 1000 மடங்கு பெருசு அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. இப்ப அவங்க மூஞ்சியை காமிச்சு ஓட்டு கேட்க வேண்டியதானே, எதுக்கு அம்மா மூஞ்சி? நான் இது டிடிவி தினகரன் அவர்களுக்கும் கேட்கிறேன், ஓபிஎஸ் அவர்களுக்கும் கேட்கிறேன். அங்க வந்து நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்களை பத்தி தவறா பேசியிருக்காங்க அண்ணாமலை, தவறா ஒப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒப்பிட்டு செய்யும் போது அவங்களுக்கு அவங்க அம்மா கிரேட் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா நீங்க ஒப்பிட்டது ஒரு தலைவர், நம்மளோட தமிழ்நாட்டை ஆண்டவங்க, தமிழ்நாட்டை வந்து கண் பொத்தி பொத்தி பார்த்தவங்க, எந்த பிரச்சனையும் வராம எல்லாம் நல்ல விஷயம் பண்ணவங்க. அவங்களோட போய் கம்பேர் பண்ணிட்டு நம்ம பேசும்போது அப்போ டிடிவி தினகரனும் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணாமலையோட அம்மா அப்பா அம்மாவும் மனைவியோட போட்டோ வச்சு தானே போனோம். அவங்க தானே இந்த வார்த்தையை சொன்னது, நான் சொல்லலைங்க. அந்த வார்த்தையை சொன்னது அண்ணாமலை. சோ எங்க சப்போர்ட் எதுக்கு கேட்கணும்? புரட்சி தலைவி அம்மா போட்டோ எதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும்? போங்க அங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அவங்களோட அம்மாவை யூஸ் பண்ணிக்கோங்க.
அவங்களுக்கு கிரெடிட் இருக்குன்னு சொல்றாங்க. அமமுக இருக்கிறதுனால தான் நாங்கள் ஜெயலலிதா போட்டோவை யூஸ் பண்ணோம்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன கிரெடிட் இருக்கு? என்ன பேர் அம்மா அமமுகன்னு பேரு வச்சுட்டீங்கன்னா அம்மாவோட சப்போர்ட் இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல அம்மாவோட பிளெஸிங்ஸ் இருக்குன்றது அர்த்தமா?
அவங்க எல்லாருக்கும் பொதுவான தலைவர் தானே.
அம்மா எல்லாருக்கும் பொதுவான தலைவர் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம அண்ணா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்ம பேர் வச்சிருக்கோம். அது நம்மளோட. ஆனா அதுக்காக அண்ணா இருக்கும்போது நம்ம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவங்க பிளெஸிங் இருந்துச்சு. ஆனா வந்து புரட்சி தலைவி அம்மா வந்து அமமுகக்கு பிளெஸிங் கொடுக்கவே இல்லை. டிடிவி தினகரனை ஒதுக்கி வச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க யூஸ் பண்ணிக்கிறேன், அது யூஸ் பண்ணிக்கிறேன், இது யூஸ் பண்ணிக்கிறேன்னா போங்க நீங்க. அண்ணாமலை அவங்க பெரிய ஸ்ட்ராங் லேடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க போட்டோ வச்சு நீங்க கேளுங்க, ஓட்டு கேளுங்க. கரெக்டா இல்லையா? நான் கேட்கறது அதுதான் ஈகோ ப்ராப்ளமா தானே அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணா புரட்சி தலைவி அம்மாவை பத்தி நீங்க வந்து தப்பா பேசும்போது நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்களே, அப்ப எதுக்கு உங்களுக்கு போட்டோ? அதான் என்னோட கேள்வியா இருக்கும். சப்போர்ட் எதுக்கு சப்போர்ட்? வெளியில வாங்க. அந்த நம்மளுக்கு அந்த அந்த பார்ட்டி நம்மளுக்கு ஒத்து வரல, நீங்க வெளியில வாங்க, அப்புறம் சப்போர்ட் கேளுங்க. ஆனா அவங்களோட இருந்துட்டு நான் எப்படி நான் சப்போர்ட் பண்ண முடியும்? அதெல்லாம் சான்ஸே இல்லை.
இன்னைக்கு ஓபிஎஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் துரோகின்னு டேர்ம் பண்றாரு.
ம் ம்
நீங்க என்ன துரோகின்னு சொல்றீங்க, ஆனா புரட்சி தலைவி அம்மா இருந்த
சார், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். டெப்யூட்டி சிஎம் கொடுத்தாங்களா? இல்ல எனக்கு அந்த சேர் தான் வேணும்னு சொல்றது வந்து இந்த தப்பு. அப்போ உங்களுக்கு
நான் அதையே கேட்கலன்னு சொல்றாரு அவர். நான் டெப்டி சிஎம்ஏ கேட்கல, பிரதமர் சொல்லி தான் வந்தேன்,
அப்ப எதுக்கு போனார்? அப்ப பிரதமர் சொல்லி வந்தீங்கன்னா அப்ப பிரதமருக்கு போய் நீங்க பிஏவா ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பிரதமர் சொல்லி நீங்க வேணா அண்ணாமலை வேண்டாம் எனக்கு, நான் தலைவராறேன். நீங்க தான் சக்தி வாய்ந்த தலைவரா நீங்க நினைச்சுக்கிறீங்களா? ஷிண்டேவா நினைச்சுதான் நீங்க போனீங்க. நீங்க போங்க, பாஜகல வந்து ஒரு தலைவர் பதவி கொடுப்பாங்களான்னு கேளுங்க. எதுக்கு இங்க இருந்து கேக்குறீங்க? எங்க போனாலும் தலைவர் தலைவர் தானே. மக்களை ஏத்துக்கணும்னா அங்க உட்காந்தாலும் ஏத்துக்கணும்ல, கரெக்டா இல்லையா? இப்ப அங்க போனா ஏத்துக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இங்க இருந்து போனது அது உங்களோட முட்டாள்தனம். இங்க குத்திட்டு முதுகுல குத்திட்டு போனது வந்து இவர் தான் நான் சொல்றேன். இங்க இருக்கிற அத்தனை தொண்டர்கள், அத்தனை தொண்டர்கள் முதுகுல குத்திட்டு எனக்கு இவங்க வேண்டாம் பிரதமர் கூப்பிட்டாங்க நான் போனேன்னு சொன்னா அப்ப எந்த மாதிரி எப்படி நம்புவீங்க நீங்க?
நான் பெருந்தன்மையோட ஆட்சியை காப்பாத்தினேன்னு சொல்றாரு.
அப்போ இன்னைக்கு வந்து நாளைக்கு தமிழ்நாட்டோட ஒரு ஒரு முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து அங்க பகிர்ந்துக்க மாட்டீங்கன்னு என்ன ஒரு கட்டாயம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, நான் பெருந்தன்மையோட இருந்து ஆட்சியை காப்பாத்தினேன், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை கவிழ்ந்திருக்கும், நான் வந்து எந்த ஒரு பதவி ஆசையும் இல்லாம உங்களை ஆதரிச்சேன்னு சொல்றாரு.
அப்படி இல்லையே, அப்படி பார்த்தா தெரியலையே. இங்க வேற யாராவது ஏதாவது ஒரு காமன் மேன், ஒரு சாமானியன் கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா கூட அது தெரியும். இவர் எதுக்கு அங்க போனாருன்னா பிரதமர் கூப்பிட்டு போனாரு, அதிமுக உடைக்கிறதுக்கு தான் இவங்க பிளானிங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி உண்மையிலேயே நான் வந்து கட்சிக்காக எனக்கு எந்த ஆசையும் இல்லாம நான் வந்து காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா போயிருக்கவே மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.
போயிருக்கவே மாட்டாங்க. பிரதமர் யாருங்க? இங்க அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் நான் கேட்கிறேன். புரியுதுங்களா? சோ அந்த வகையில பார்க்கும்போது அப்ப நீங்க வந்து யாரோ ஒருத்தர், not even ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு எந்த கனெக்ஷனும் இல்லாத ஒருத்தர் பின்னாடி நான் அவங்க பேச்சு கேட்டு போவேன். அப்ப என்ன ஆசை, எதுக்காக போனீங்க அப்படின்னு ஒரு 4-5 கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு பதிலே இல்லையே அவர் பக்கத்துல இருந்து.
இன்னைக்கு எந்த தியாகமும் நான் செய்ய தயாரா இருக்கேன் அதிமுக ஒன்னா சேர்றதுக்கு.
அவர் கட்சியே தியாகத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. எனக்கு இந்த கட்சி வேண்டாம், இந்த கட்சியை நான் தியாகம் பண்ணிக்கிறேன், நான் அங்க போறேன். சோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சிஸ்டத்தை நான் வந்து அது தியாகம் தானே, அது கட்சியை தியாகம் பண்ணிட்டு போயிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக என்ன தியாகம் செஞ்சாரு அவரு? என்ன தியாகம் செஞ்சாரு?
இல்ல வரும்போது எனக்கு
அவர் சொத்தெல்லாம் இங்க எழுதி கொடுத்துட்டாரா? இல்ல மக்களுக்கு தான் சொத்தை எழுதி கொடுத்துருக்காரா? எதுவுமே கிடையாது. ஸோ it might be, இப்ப நான் கேட்கறதெல்லாம் ஹார்ஷ் ட்ரூத்தா இருக்கும். ஆனா வந்து இது உண்மைதானே. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து இப்படிதான் இருக்கும். நான் இத்தனைக்கும் நான் இப்பதான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட 6 மாசம் ஆகுது. இந்த 6 மாசத்துல நான் வெளியில இருந்து பாக்குற ஒரு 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 பெண்ணா, ஒரு சாமானியன்னா எனக்கு இதான் கேட்கணும்னு தோணுது. ஏன் சார் நீங்க போனீங்க, எதுக்கு போனீங்க?
அந்த ஸ்டேட்மெண்ட்ல இன்னொரு ஹார்ஷான
உங்களுக்கு கட்சியை காப்பாத்தணும் ஆசை இருக்கா, இல்ல தமிழ்நாடு மக்களுக்காக வேலை செய்யணும் ஆசை இருக்கா, இல்லைன்னா நான் வந்து பிரதமர் மோடி என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஆடுவேன் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி ஒரு தலைவர் நம்ம எப்படி நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்? மோடி சொல்றதுக்கு இது பண்ணியாச்சுன்னா அதுக்கு நம்ம அண்ணாமலையே சூஸ் பண்ணுவாங்கல்ல தமிழ்நாடு மக்கள். மோடி வேண்டாம்னால தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை. மோடி வேண்டாம்னால தான் இன்னைக்கு யாருமே வந்து ஓட்டே போடலையே. எனக்கு திமுக வந்து ஆன்டி இன்க்யூபன்சி இருந்ததுனாலும் இன்கம்பிட்டன்ஸும் இருந்தாலுமே இன்னைக்கு வந்து திமுக எதுக்கு ஓட்டு போட்டாங்க? எனக்கு மோடி வேண்டாம், எனக்கு பாராளுமன்றத்துல சென்டர்ல வந்து எனக்கு வேற ஏதாவது தலைவர் வேணும், மோடி மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படின்றது தான் தமிழ்நாடு ஓட்டு போட்டுச்சு. அதான் என்னோட ஸ்டாண்டா இருக்கும் நான் சொல்லுவேன். நான்
இன்னொரு ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான இன்னொரு வார்த்தையை சொல்றாரு, படுதோல்வி பழனிசாமின்னு சொல்றாரு. எல்லா தேர்தல்களையும் தோல்வியை சந்திச்சிருக்கீங்க, நீங்களா அந்த பதவியை விட்டு போலன்னா தொண்டர்களும் மக்களும் உங்களை விரட்டி அடிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது சும்மா அவர் டைலாக், இது ஏதாவது டைலாக் சொல்லி அவங்க வந்து இது பண்றாங்க. அதெல்லாம் வந்து இங்க ஒர்க் அவுட் ஆகாது இனிமே. அதெல்லாம் வந்து நீங்க வந்து போங்க, நான் அதான் நான் சொல்றேன். உங்களுக்கு அவ்வளோ பெரிய வெறித்தனம், அவ்வளோ ஆசை இருக்குன்னா நீங்க போங்க. பாஜகல கொடுப்பாங்களா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தலைவர் பதவின்னு பாருங்க. தலைவர் பதவி கொடுத்துட்டாங்கன்னா ஓகே குட், அவருக்கு ஏதோ வாய்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அங்கேயும் ஏத்துக்க மாட்டாங்க, தலைவரா ஏத்துக்க மாட்டாங்க.
இங்கேயும் ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அவரு எதுக்கு இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்து அவர் போனாரோ அதுக்கு அவர் அனுபவிக்கிறார். நான் சொல்லுவேன், அவ்வளவுதான்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை குறித்து நீங்க நிறைய விஷயங்கள் ட்வீட்லாம் பண்ணியிருந்தீங்க. இப்போ இன்னைக்கு சென்னை மாநகர காவல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க?
டெஃபினட்டா வந்து லாஸ்ட் 3 இயர்ஸ்ல சம்வேர் ஆர் the other நான் என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, காவல்துறை நிறைய விஷயத்துல வந்து ரொம்ப லீனியண்டா இருந்திருக்காங்க டுவர்ட்ஸ் ரவுடிஸ், தெஃப்ட். ஏன்னா 24/7 நம்ம கண்காணிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு தான் அதான் அவங்களோட பணி, அதுதான் அவங்களோட ஜாப். அவங்க வந்து மக்களை, தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பாக வைக்கணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் ரவுடி தான், நான் வந்து இவங்களை கொன்னாதான் நான் ரவுடி, இவங்களை பழிக்கு பழி வாங்கினாதான் ரவுடி அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பயமுறுத்தணும் அப்படின்றது வந்து நிறுத்தணும். இன்னைக்கு மனிதாபிமானம் அப்படியே குறைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய 2 டால் லீடர்ஸ் அழகா இருக்கும்போது இது மாதிரி பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. அது புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா சேஃப்டி வந்து அப்படி இருந்தது. அதே மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நம்மளோட முன்னாள் முதலமைச்சராக 4.5 வருஷம் அற்புதமான ஆட்சி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு எங்க எப்படி திரும்பினாலும் வந்து கொலை, அதுவும் இன்னைக்கு பிஎஸ்பி ஓட லீடர் தமிழ்நாடு இன்னைக்கு எப்படி அண்ணாமலை நீங்க இம்பார்ட்டண்டா நீங்க பாக்குறீங்களோ அதே மாதிரி ஒரு நேஷனல் பார்ட்டியோட அவங்களும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆளு. அவரை இன்னைக்கு கொன்னுட்டு இன்னைக்கு வந்து அவங்களா போய் சரண்டர் ஆனாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு.
இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படின்றத
கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன பண்ணணும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதுக்கு ஏற்கனவே நிறைய த்ரெட் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் த்ரெட் இருந்தும் ஏன் சேஃப்டி கொடுக்கல? ஒண்ணுமே பண்ணாத அண்ணாமலைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஜெட் செக்யூரிட்டி, ஓகேங்களா? அவர் என்ன, அவருக்கு அவரை சுத்தி நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்வால்வ்டு, இவங்க இன்வால்வ்டு, பேர் வந்து அடிபடுது நிறைய இடத்துல. ஆருத்ரா கோல்டு எடுத்துக்கோங்க, பேர் அடிபடுது. கோல்டு ஸ்மக்லிங் எடுத்துக்கோங்க, அதுக்கும் பேர் அடிபட்டுச்சு பிருத்வின்றவர் கைதாகும் போது. அதுக்கப்புறம் வந்து சாண்ட் ஸ்மக்லிங் எடுத்துக்கோங்க, அதுவும் வந்து மணல் மாஃபியா கிட்ட இருந்து காசு வாங்கினதா வந்து நம்மளுக்கு புகார் இருக்கு. ஹனி ட்ராப் பத்தி இருக்கு. எல்லா கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்துல எவ்வளோ அடுக்கு வச்சு அவங்க பேர் வந்து இன்வால்வ்டா இருக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட இவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு கிடையாது, என்கொயரியும் கிடையாது, இன்வெஸ்டிகேஷனும் கிடையாது. அதே மாதிரி இவங்களுக்கு ஆனா பாதுகாப்பு இருக்கு, ஜெட் செக்யூரிட்டி பாதுகாப்பு இருக்கு. ஆனா ஒரு இதே மாதிரி ஒரு நேஷனல் பார்ட்டியில இருக்கிற ஒருத்தர், அவருக்கு அதுவும் தலித் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து சோஷியல் ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி குரல் கொடுத்தவருக்கு அதே மாதிரி ஆருத்ரா கோல்டும் அதுல சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இந்த மாதிரி அதனால கூட இருந்திருக்கலாம் ஆருத்ரா கோல்டுக்கு இவர் நிறைய பணம் மீட்டு கொடுத்ததா நிறைய பேர் சொல்றாங்க. அது நம்ம கண்ணால நான் பார்க்கல, நான் கேட்டு ஆஃப்டர் the death தான் நம்மளுக்கு கேள்விப்படுறோம். அது வந்து அதனால ஏதோ ஒரு பின்னணி இருக்குன்னு. ஸோ இந்த டெத்லயும் கூட வந்து பாஜக ஏதோ இன்வால்மெண்ட் இருக்கு, அதுல வந்து கொலை பண்ண கும்பல்ல ஒருத்தர் வந்து பாஜக சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ இத்தனை இன்ஃபர்மேஷன் வந்தும் ஆனா அண்ணாமலை ஃப்ரீயா ஹாயா எந்த இன்வெஸ்டிகேஷனும் இல்லாம is going to Ilangai, Sri Lanka போயிருக்காரு. ஸோ ஒரு ஆன்சர் இல்லை, ஒரு இன்வெஸ்டிகேஷன் எதுவும் இல்லை, எல்லாமே அப்ரப்டா இருக்கு. ஒரு லீடர் இறந்து போயிருக்காங்க அப்படின் போது இது வந்து how can you, இது எப்படி நீங்க டைஜஸ்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட், எங்கேருந்து வருது மெத்தனால் அப்படின்னு கேட்டதுக்கு ஆந்திர பிரதேஷ்ல இருந்து வருது, பாண்டிச்சேரியில இருந்து வருது. அது கரெக்டா எலெக்ஷன் போது அதுக்கு மாரி. ஸோ எனக்கு எல்லா பக்கமும் ஒரு சஸ்பீஷியஸாக தான் இருக்கு. ஏன் எல்லா இடத்துலயும் பாஜக பேர் வந்து அடிபடுது, எல்லா இடத்துலயும் பாஜக பேர் ஏன் அடிபடுதுன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் கூட நடத்தலையே, இந்த இன்வெஸ்டிகேஷன் பத்தாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரை மாத்திருக்காங்க. I hope நம்மளுக்கு என்ன, நம்ம லைஃப்ல நம்ம என்ன ஒருத்தரை கொன்னுட்டு நம்ம என்ன சாதிக்க போறோம்? நம்ம எத்தனையோ பேரை கம்ப்ளைண்ட் பண்றோம், டெரரிஸ்ட், அந்த டெரரிஸ்ட் நம்மளை இப்படி கொல்றாங்க, இந்த டெரரிஸ்ட் நம்மளை இப்படி கொல்றாங்கன்னு. ஆனா நம்ம மனுஷங்களே, நம்ம ஆட்களே, நம்ம தமிழர்களே இன்னொரு தமிழர்ல கொல்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம். மனிதாபிமானம் சுத்தமாக இல்லாம போயிடுச்சு. நல்லதோ கெட்டதோ இல்லை, அதெல்லாம் இல்லை, பழி வாங்கணும், பழி வாங்கணும். அது ஏன் அப்படி ஒரு பழி வாங்கணும் அப்படின்றது தான் இந்த இப்போ நம்மளுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட், சாந்தி எதுவுமே இல்லாம போகுது. அப்படியே ரொம்ப த்ரெட்லயே வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். இப்போ வந்து வெளியில நடந்து போகணும்னா என்ன வேணா ஆகலாம் அந்த மாதிரி இருக்காங்க. யாருக்கு எப்படி வேணா ஆகலாம் அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து மக்களுக்கு கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ ஒருத்தர் மாத்திருக்காங்க, ஐபிஎஸ் அருண் அவர்கள் வந்து இப்போ கமிஷனரா அவங்க வந்து பொறுப்பெடுத்திருக்கும் போது அவர் சொல்றாரு, நான் வந்து I will deal the, நான் வந்து கிரிமினல்ஸ் வந்து அவங்களுக்கு புரியுற மொழியில நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்றது சொல்லியிருக்காரு. பட் ஆனா அது பயஸ்டா போகக்கூடாதுல்ல.
அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து மோட்டிவோடு இருக்கக்கூடாது, ஜஸ்டிஸோட தான் இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே வந்து நீதி கரெக்டா இருக்கணும். ஸோ போலீஸ்னால நான் வந்து ஆக்ஷன் கொடுப்பேன் அப்படின்றது, அதே மாதிரி உண்மை என்னன்றது வெளியில வர மாட்டேங்குது நிறைய விஷயத்துல. நிறைய நிறைய விஷயத்துல அது மூடி மறைக்கப்படுது. அது வந்து உண்மை வெளியில வரணும். தப்போ ரைட்டோ அது உண்மையை வெளியில வந்தாச்சுன்னா தான் மக்களுக்கு என்னன்னு தெரியும். இல்லைன்னா நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சுங்க. லா அண்ட் ஆர்டர் மேல சுத்தமா நம்பிக்கை போயிடுச்சு நம்ம எல்லாருக்குமே.
Thank you ma'am.
Thank you.